ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
லண்டனில் British நூலகத்தின் உதவியுடன் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கும் பழமையான தமிழ் கையெழுத்து பிரதிகள் டிஜிட்டல் மயமாக்கப்படுகின்றன என்று மக்களவையில் திமுக எம்பி Kanimozhi பேசியது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. மக்களவையில் இன்று குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் விவாதம் நடைபெற்றது. அதில் பேசிய திமுக எம்பி Kanimozhi, 2014 இருந்து 2022 வரை தமிழகத்தில் இருக்கும் மத்திய அரசின் தமிழாய்வு நிறுவனத்திற்கு 74 கோடி ரூபாயை மட்டுமே மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. ஆனால் சமஸ்கிருத பல்கலைக்கழகத்திற்கு 1487 கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. மத்திய தமிழாய்வு நிறுவனத்தில் போதிய ஊழியர்கள் இல்லை, தமிழ் கல்வெட்டுகளை படிக்க தெரிந்த எபிகிராபர்ஸ் இல்லை என்று சாடியிருந்தார். மேலும் மத்திய அரசின் உதவி இல்லாமல் லண்டனின் பிரிட்டிஷ் நூலகத்தின் உதவியுடன் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கும் பழைய தமிழ் கையெழுத்து பிரதிகள் டிஜிட்டல் மயமாக்கப்படுகிறது என்று Kanimozhi குறிப்பிட்டிருந்தார். கடந்த காலத்தில் இந்தியாவின் வரலாறு, மொழி, கலாச்சாரம் என பல்வேறு விவகாரங்களில் பிரிட்டிஷ் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆரியன் இன்வேஷன் தியரியில் தொடங்கி மெக்காலேவின் மேற்கத்திய கல்வி முறை வரை பல ஆண்டுகளுக்கு முன்பு பிரிட்டிஷ் ஏற்படுத்திய குழப்பங்கள் இன்னும் இந்திய அரசியலில் விவாத பொருளாகவே இருக்கிறது. இந்த சூழலில் மத்திய அரசின் உதவி இல்லாமல் பிரிட்டிஷ் உதவியுடன் பொக்கிஷமாக கருதப்படும் தமிழ் கையெழுத்து பிரதிகள் டிஜிட்டல் மயமாக்கப்படுவது சந்தேகத்தை எழுப்புகிறது. அது மட்டுமின்றி உள்ளதை உள்ளபடி பிரிட்டிஷ் நூலகம் டிஜிட்டல் மயமாக்குமா அல்லது ஏதாவது திணிப்புகள் இருக்குமா என்ற அச்சமும் தமிழ் ஆர்வலர்கள் மத்தியில் எழுந்துள்ளது.